இதெல்லாம் நல்வழிப்படுத்தினவர் சின்னையா மட்டும்தான்.
இதை நாங்கள் ஒருபோதும் இந்த முடிவை வாய்ப்பே கிடையாது, இதை ஏற்றுக்கவும் மாட்டோம்.
இந்த அறிவிப்பை ஏத்துக்கிறீங்களா?
ஒரே ஒரு பர்சன்ட் நாங்கள் இதை ஏற்றுக்கவே மாட்டோம். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிரந்தர தலைவர் மருத்துவர் சின்னையா மட்டும்தான்.
தம்பி
அவரை போன்ற ஒரு தகுதி படைத்த தலைவரே எங்களுக்கு கிடைச்சது நாங்கள் கொடுத்து வச்சுக்கணும். சின்னையா தவிர நாங்கள் வேற எதுவும் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். தலைவராக வேற யாரும், ஆமா, யார் யாரையும் ஏற்றுக்க மாட்டோம். தனிப்பட்ட சில சுயநலவாதிகளுடைய சூழ்ச்சி.
அப்போ 25 வருஷமாக ஃபாஸ்ட்ராக்கோட கஸ்டமராக இருக்கேன்னு நானும் பெருமையாக சொல்லிக்கலாம். Download Fastrack taxi.
பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிரந்தர தலைவர் மருத்துவர் சின்னையா மட்டும்தான்.
வீடியோ தம்பி
ஐயாவுடைய சொல்ல நாங்கள் ஏற்றுப்போம், ஐயா தான் எங்களுக்கு எல்லாம். ஆனா இந்த விஷயத்துல வந்து பின்னிருந்து ஐயா வந்து அவருடைய வயது முதிர்வை பயன்படுத்தி அவருடைய சில பேர் பின்னிருந்து இயக்கி தேவையில்லாத வேலைகள் ஈடுபட்டு வராங்க.
சத்தமா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க.
அதனால எங்களுடைய நிலைப்பாடு, இருக்கின்ற இளைஞர்களுடைய நிலைப்பாடு, பாட்டாளி மக்கள் கட்சியின் நிலைப்பாடு, நிரந்தர தலைவர் என்றுமே எங்களுடைய சின்னையா மட்டும்தான்.
பாருங்க, இதுல யாருடைய
ஆமா, ஏன்னா அவரை போன்ற ஒரு தகுதி படைத்த தலைவரே எங்களுக்கு கிடைச்சது நாங்கள் கொடுத்து வச்சுக்கணும். அதனால
கேமரா பின்னாடி எடுங்க.
எங்களுடைய சின்னையா தவிர நாங்க வேற எதுவும் நாங்க ஏற்றுக்க மாட்டோம். தலைவராக வேற யாரும், ஆமா, யார் யாரையும் ஏற்றுக்க மாட்டோம்.
இப்ப இது யாரு தூண்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அது வந்து தெரியும், சின்னையா அதை அறிவிப்பாருங்க. நம்ம எதுவும் சொல்ல விரும்பல. இதை நாங்களாம் கருத்து சொல்ல முடியாது. ஆனா எங்களுடைய நிலைப்பாடு நாங்க சொல்றோம், எங்களுடைய தலைவர் சின்னையா தான். அதுல மாற்று கருத்து இல்லை.
என்றுமே மக்கள் தலைவர் சின்னையா தான்.
என்றுமே சின்னையா மட்டும்தான் எங்களுக்கு தலைவராக இருக்க முடியும். ஐயா எங்களுக்கு எப்படி நாங்கள் கடவுளா பாக்குறோமோ அது மாதிரி எங்களுக்கு சின்னையா மட்டும்தான் தலைவர்.
இளைஞர்களுக்கு என்றுமே சின்னையா தான்.
அதுல மாற்றமே கிடையாது.
இதெல்லாம் நல்வழிப்படுத்தினவர் சின்னையா மட்டும்தான்.
இதை நாங்கள் ஒருபோதும் இந்த முடிவை வாய்ப்பே கிடையாது, இதை ஏத்துக்கவும் மாட்டோம்.
இந்த அறிவிப்பை ஏத்துக்கிறீங்களா?
ஒரே ஒரு பர்சன்ட் நாங்கள் இதை ஏத்துக்கவே மாட்டோம். ஆமா,
இப்ப இதுக்கு பின்னாடி யாரு இருக்கிறதா நினைக்கிறீங்க?
ஐயா, அவரு
இதுக்கு பின்னாடி சில பேருடைய சதி இருக்கிறது, அதை நம்ம சொல்ல முடியாது.
மைக்கு கிட்ட கொண்டு போப்பா,
அதை ஐயா சின்னையா அறிவிப்பு,
இந்த இளைஞரணி தலைவர்
ஐயா, அவரு என்ன சொல்றாரு அப்படின்னா, பாமக ஆரம்பிச்சது நான் தான், பாட்டாளி மக்கள் கட்சி நான் தான் வளர்த்தேன், நான் தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன்.
ஏன் இந்த முகுந்த்?
அதுல மாற்று கருத்து ஒண்ணும் இல்லை.
இன்னைக்கு 2026ல எழுச்சியோடன் கட்சியை வந்து தொடங்கணும், கட்சியை வந்து முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போகணும், அதனால நான் மாத்துறேன் அப்படின்னு சொல்றாரு.
மைக் தெரியல பாரு.
இதுல உங்களுக்கு என்ன தவறா இருக்கு? உங்களுடைய கருத்து என்ன?
அவர் அதாவது ஐயா விட தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாய் என்பது மொழிக்கு இலக்கணமாக ஐயா விட 2 மடங்கு சின்னையா செயல்படுவார். அதுல வந்து மாற்று கருத்துமே இல்லை. அது இந்த தமிழக மக்களுக்கும் தெரியும், கட்சிக்காரங்களுக்கும் தெரியும். தனிப்பட்ட சில சுயநலவாதிகளுடைய சூழ்ச்சி, வேற ஒண்ணுமே இல்லை சொல்றதுக்கு இல்லை. என்றைக்குமே மருத்துவர் சின்னையா தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தலைவர். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய இளைஞர் பட்டாளத்துக்கும் கட்சிக்காரங்களும் அவர் தான் தலைவர். அதுல மாற்றத்துக்கு அந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த செய்தி வந்து நிரந்தரம் இல்லை, அவ்வளவுதான்.
அப்போ 25 வருஷமாக ஃபாஸ்ட்ராக்கோட கஸ்டமராக இருக்கேன்னு நானும் பெருமையாக சொல்லிக்கலாம். Download Fastrack taxi.